Mayuri T V அன்பர்களுக்கும் மயிலோசை வாசகர் வட்டத்திற்கும் எனது அன்பு கலந்த நன்றி கலந்த வணக்கங்களும் நன்றிகளும் உரித்தாக. இன்று நான் பல தொகுதிகளில் செல்வ வளத்தை பற்றி, செல்வ வளம் பெறுவது எப்படி என்கின்ற ஒரு தாரக மந்திரத்தை நான் படித்த, கேட்ட, அனுபவித்த சில அனுபவங்களின் அடிப்படையில் நான் இங்கு பல தொகுதிகளாக பேசி தொகுத்து வருகின்றேன். செல்வம் என்றால் என்ன? இதற்கு அபிராமி பட்டர் தன்னுடைய அபிராமி அந்தாதியில் கலையாத கல்வியும் என்கின்ற அந்த பாட்டில் பதினாறு வகை செல்வத்தை குறிப்பிடுகின்றார். ஆக செல்வம் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல. ரிசர்வ் வங்கியில் அச்சடிக்கப்படுகின்ற, மத்திய அரசால் அச்சடிக்கப்படுகின்ற வெறும் பணம், கரன்சி மட்டும் செல்வம் அல்ல. நவரத்தனங்களும் செல்வம்தான். இந்த இந்த பணம் வந்து மதிப்பு ஒரு காலத்தில் மதிப்பாக இருக்கும், ஒரு காலத்தில் அது செல்லாமல் போய்விடும். ஆனால் நவரத்தனங்கள் என்பது எல்லா அரச காலத்திலும், எல்லா வேதகால நாக நாகரிகத்திலிருந்து, சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இன்று வரை, நாளை வரை இந்த அழியாத செல்வமாக இருப்பது தங்கம், வெள்ளி, இந்த வைரம், வைடூரியம் போன்ற நவரத்தனங்கள். எனவே செல்வம் என்பது புறப்பொருள், அதாவது பௌதிக பொருள் என்பது மட்டும்தான் இந்த மக்களுக்கு இன்று தேவைப்படுகின்றது. ஆனால் இந்த செல்வந்தர்களுக்கு அனைத்தும் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் என்பது அவர்களுக்கு அது ஒரு சேமிப்பு பொருளாக இருக்கின்றது. அதே மாதிரி பெண்களுக்கு அது ஒரு அணிகலங்களாக இருக்கின்றது. ஆனால் சராசரி மக்கள் இன்று எதை வேண்டுகிறார்கள் என்றால் அந்தந்த நாட்டினுடைய கரன்சி நோட்டுகளைத்தான் செல்வம் என்று இன்று பறைசாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ரிசர்வ் வங்கி ரிசர்வ் வங்கி என்கின்ற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்கின்ற இந்த ஒரு வங்கி இன்று இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாநிலங்களிலும் செல்லத்தக்கதாக இந்த கரன்சி நோட்டு இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த நோட்டு அமெரிக்காவில் செல்லுபடியாக கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லை. ஆனால் தங்கமோ வெள்ளியோ பல விதமான ஆபரணங்களோ இந்த உலகத்தில் எங்கு சென்றாலும் அது விலை விலையாகக்கூடிய ஒரு பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை பெற்றிருக்கின்றது. இதே நேரத்தில் இந்த பிரபஞ்ச வங்கி என்ற ஒன்று இருக்கின்றது. பிரபஞ்ச வங்கி என்றால் என்ன? பிரபஞ்ச வங்கி என்றால் முப்பது கோடி மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருக்கும்போது இந்த முப்பது முப்பது கோடி மக்களுக்கு உணவளித்து, உடையளித்து, உணவு உறைவிடம் அளித்து இந்த பிரபஞ்ச வங்கி காப்பாற்றி வந்தது. இன்று கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு மேலாக இந்தியாவில் இருக்கின்றார்கள். உலகம் புறம் எழுநூறு கோடி மக்கள் இருக்கின்றார்கள். இந்த உலக மக்களை, இந்த இந்திய மக்களை, இந்த தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் இந்த பூமி தாங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த வானம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த காற்று காற்று மண்டலமாகட்டும், அக்னி மண்ட சூரிய மண்டலமாகட்டும், அல்லது நீர் மண்டலமாகட்டும், எல்லாமே இந்த எழுநூறு கோடி மக்களுக்கும் ஒன்பது கோடி ஜீவன்களுக்கும் மீதி எழுபத்தஞ்சு கோடி ஜீவராசிகளுக்கும் ஒன்று முதல் ஐந்து அறிவுடைய எல்லா ஜீவராசிகளுக்கும் இந்த பிரபஞ்ச வங்கி தன்னுடைய உணவு உணவிலிருந்து எல்லா விதமான சௌகரியங்களையும் இந்த பிரபஞ்ச பிரபஞ்ச வங்கி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது. எனவே மனித வளம் என்கின்றது எதை சொல்லுகின்றது? பலம் அல்லது பலகீனம், இந்த ரெண்டு தான் இந்த உலகை இயங்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. பலம் என்றால் என்ன? வல்லோன் வகுத்தது வாய்க்கால். இன்று மணிமுத்தாறு டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி ஆறு வரைக்கும் கெட்டினார் என்றால் பதினைந்து டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்பு, சுதந்திர காலத்திற்கு பின்பு இந்த தமிழ்நாட்டில் பதினைந்து டேம் காமராஜர் அவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. அதே போல் வல்லவன் என்பது யார்? வல்லவன் என்பது இன்றைய காலகட்டத்தில் அரசு மட்டும்தான். இந்த கொரோனா காலத்திலும் சரி, அல்லது எந்த வெள்ளம் அல்லது எல்லா காலத்திலும் நெருக்கடி காலத்திலும் ஒரே ஒரு அரசு என்ன என்றால் வலிமையான அரசு மத்திய அரசாக இருந் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு மட்டும்தான் இந்த மக்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற உயர்ந்த நிலையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனது அருமை மதிப்புக்குரிய சிங்கம்பட்டி ராஜா அவர்கள் அடிக்கடி என்னிடம் சொல்லுவார்கள், அரசாங்கம் என்பது ஒரு பெரிய மலையை போன்றது, கருங்கல் பாறையை போன்றது. மக்கள் இன்று நூத்தி இருபது கோடி மக்களாக இருந்தாலும் இருந்தாலும் சரிதான், அல்லது தமிழ்நாட்டில் ஏழு கோடி மக்களாக இருந்தாலும் இந்த ஏழு கோடி மக்களும் இந்த அரசை அரசிடம் மோதுவது என்பது கல அதாவது முட்டை போல் முட்டை கோழி முட்டை போன்றது என்று அடிக்கடி சொல்லுவார்கள். இந்த நாட்டில் பலவிதமான சதி வழக்குகளும் பலவிதமான ஒரு பொய்யுரையான ஒரு குற்றச்சாட்டுகளும் எழுந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் சூழ்ச்சியினால் மூழ்கடிக்கப்பட்டுள்ள சரித்திரத்தை நான் பல காலங்களில் பல இடங்களில் பல சரித்திரபூர்வமான உண்மைகளில் நாம் பார்க்கின்றோம். எனவே ஒரு பலம் வாய்ந்த ஐநூத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களை திருமதி இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும் பொழுது ஒரே கையெழுத்து மூலமாக மா மன்னர் மானிய ஒழிப்பு என்கின்ற ஒரு பெரிய மாபெரும் சட்டத்தை இந்த நாட்டிற்கு கொண்டு வந்தார். அந்த ஐநூத்தி முப்ப ஐநூறுக்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி நாலு சமஸ்தானங்களை ஒரே கையெழுத்து மூலமாக வலிமையான அரசு மூலமாக அன்று அந்த மன்னர் மானிய ஒழிப்பை கொண்டு வந்தார். இன்று இந்த இருபதாம் நூற்றாண்டில், இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் வல்லபாய் படேலாலேயே முடிய முடியாத காஷ்மீர் பிரச்சனையை திரு இன்றைய பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் ஒரே சட்டத்தால் முடக்கி விட்டார்கள், காஷ்மீரை இரண்டாக பிளந்து. எனவே அரசு என்பது வல்லமை உடையது. இந்த கொரோனா கிட்டத்தட்ட நாற்பது கோடி மக்கள் என்று கொரோனா ஊசி போட்டிருக்கிறார் என்றால் அரசின் மிகப்பெரிய சாதனை. இன்று கிட்டத்தட்ட மூணில் ஒரு பங்கு பேர்கள் இன்று தடுப்பூசி, கொரோனா தடுப்பூசி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் சொல்லுகின்றேன் என்றால் அரசு என்பதுதான் வலிமையானது. இந்த நூத்தி இருபது கோடி மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே வல்லமை வாய்ந்தது மத்திய அரசும் மாநில அரசும் தான். எனவே இந்த வலிமை என்பது எதை சார்ந்து இருக்கின்றதால் அரசினை சார்ந்து இருக்கின்றது. எனவே இந்த அரசு எவ்வாறு இருக்கின்றது? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டது. திருநெல்வேலி மாவட்டம் கிட்டத்தட்ட திருநெல்வேலியும் தென்காசியும் சேர்த்து பத்து சட்டமன்ற தொகுதியை கொண்டது. இந்த கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர்கள் இன்று திருநெல்வேலி மாவட்டத்திலும் தென்காசி மாவட்டத்திலும் சேர்த்து இருக்கின்றார்கள். இந்த இரண்டாக பிரிந்த பின்பு ஐந்து சட்டமன்ற தொகுதி தென்காசியிலும் ஐந்து சட்டமன்ற தொகுதி திருநெல்வேலியிலும் வந்துவிட்டது. இன்று பன்னெண்டு லட்சம் சர்க்கார் ஊழியர்கள் இன்று அரசு பணியில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு துறைகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆறு லட்சம் ஓய்வூதியர்கள் இந்த நாட்டில் ஓய்வூதியம் பெற்று வருகின்றார்கள். இவர்களுடைய சக்தி மிகப்பெரிய சக்தி. இன்னைக்கு சார்பதிவாளர் நீங்கள் சொத்து வாங்கிறார் என்றால் அந்த ஒரு கையெழுத்து அவருடைய தலையெழுத்தையே மாற்றி விடுகின்றது. நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு சொத்து வாங்கினால் அந்த சொத்து இவனுடையதான், ஏ அல்லது பி அல்லது சி என்பவருடையதான் என்று சொல்வதற்கு அந்தந்த பிரிவில் உள்ள சார் பதிவாளருடைய கையெழுத்து ஒன்று, இவர் இந்த பிரசாந்த் என்பவருக்கு இவ்வளவு கோடி சொத்து உள்ளது என்கின்ற ஒரு சொத்துரிமையை அந்த காட்டக்கூடிய ஒரு சக்தி அந்த அந்த ஏரியாவினுடைய சார்பதிவாளரிடம் இருக்கின்றது.
அந்த கிராம நிர்வாக அலுவலர் என்று மூன்று மணிக்கு ஒரு குழந்தை பிறந்து விட்டது, சுத்திர நட்சத்திரத்தில் பிறந்து விட்டது அல்லது பூச நட்சத்திரத்தில் பிறந்து விட்டது என்கின்ற ஒரு செய்தியை யார் சொல்ல வேண்டும்? அந்த பதிவு பிறப்பு பதிவேட்டில் அந்த கிராம நிர்வாக அலுவலரோ அல்லது நகர பேரூராட்சி மன்றத்தில் அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அல்லது பேரூராட்சிக்கு உட்பட்ட பிறப்பு இறப்பு பதிவாளர் பதிய வேண்டும். எனவே உங்களை அடையாளப்படுத்துவதற்கு முழு காரணமாக இருப்பது இந்த அரசாங்க பிரதிநிதிகள். இந்த அரசாங்கம், அதாவது ஜனநாயக அரசாங்கம், பிற ஆட்சியிலிருந்து மாற்றப்பட்ட சுதந்திரம் பெற்ற இந்த அரசாங்கம் தோன்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைய போகின்றது. ஆனால் இரவில் வந்தது இன்னும் முடியவில்லை என்று புதுக்கவியை சொல்லுவான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இந்த சுதந்திரம் பெற்றும் இன்னும் விடியவில்லை என்று ஒரு வேதனையான ஒரு குரலை இன்று நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதற்கு காரணம் என்ன? பலம் உள்ளவர்கள் பலகீனமானவர்களை தூக்கிவிட வேண்டும். இதுதான் இயற்கையினுடைய விதி. இந்த நூத்தி இருபது கோடி மக்கள் இருக்கின்றார் என்றால் நூத்தி இருபது கோடியிலும் பலவானா என்றால் இல்லை. அதில் மாற்றுத்திறனாளிகள் உண்டு, பலம் இல்லாதவர்கள் உண்டு. இந்த உலகத்தில் பார்த்து ஏன் பிறந்து விட்டோம் என்று அஞ்சப்படுபவர்கள் உண்டு, வயிற்றுக்கு பசிக்கு போராடுபவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் இவர்கள் அனைவரும் யாரால் பாதுகாக்கப்பட வேண்டும்? வல்லவனால் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த வல்லவன் யார்? அரசு மட்டும்தான். மத்திய அரசோ மாநில அரசோ ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவனோ தான். குடும்பத்தினுடைய தலைவன் வலிமையாக இருந்தால் அந்த குடும்பம் காப்பாற்றப்படும், அந்த குடும்பம் செல்வன் செல்வம் நிறைந்து காணப்படும். எனவே இந்த தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு அந்நிய நாட்டு செலவாணி, அது போக இந்த மக்களுடைய பவர், அதாவது man power, human human energy, இவைகளெல்லாம் சரியாக பயன்படுத்தப்பட வேண்டும். கனிம வளம் சரியாக பயன்படுத்த வேண்டும். மணல் கொள்ளை போன்ற ஒரு சில்லறைத்தனமான ஒரு திருட்டுகள் இன்னும் ஆட்சியாளர்களால் காப்பாற்றப்பட்டு வருகிறது என்றால் இதைவிட ஒரு வேதனையான செய்தி என்னவாக இருக்க முடியும்? பாதுகாக்கப்பட வேண்டிய பொறுப்புள்ள ஒரு அதிகாரிகளோ அல்லது பொறுப்புள்ள அரசாங்கமோ இந்த செய்தியை செல்ல வேண்டிய செய்யவில்லை என்றால் அது யார் தான் செய்வார்? கடவுள் தான் செய்ய வேண்டும். கடவுள் எங்கு இருக்கிறார் என்று தேடத்தான் வேண்டும். எனவே கடவுள் உங்களை படைத்து விட்டார், எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை ஆறு அதாவது சிந்தனை அறிவோடு சேர்த்து ஆறு அறிவுடன், கையுடன், காலுடன், மனத்துடன், இருதயத்துடன், உடல் நலத்துடன் இந்த உலகத்தில் படைத்து விட்டார். ஆனால் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு உன்னத இலக்கை நீங்கள் தான் அடைய வேண்டும். எனவே என்னுடைய முன்னோர்கள் தீதும் நன்றும் பிறதரவாரா என்று ஒரு உயர்ந்த இலட்சியத்தை இந்த நாட்டிற்கு சொல்லிக் கொடுத்த சங்க இலக்கிய தமிழனுடைய உன்னத அந்த அறிவை எண்ணி வியந்து உங்கள் முன் சில பிரச்ச அதாவது சில பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் எதுவுமே பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்று நினைத்தால்தான் பிரச்சனை. எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு வழிமுறைகளாகத்தான் இருக்க வேண்டும். இந்த வழிமுறைகளை தீர்க்க தீர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் அல்லது ஒரு பொறுப்பு இந்த அரசாங்கத்திற்கு உண்டு என்கின்ற அந்த மாபெரும் பொறுப்பை தட்டி கழிக்காமல், ஊழல் இல்லாமல், எந்த விதமான லஞ்ச லாவணியம் இல்லாமல் இந்த நாடு கொண்டு சென்றது என்றால் மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி என்று சொல்லுவார்கள். எனவே பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று சொல்லுவார்கள். எனவே சான்றோரால் இந்த நாடு இன்று வரை ஆளப்பட்டு வந்திருக்கின்றது என்பதை நான் பெருமைப்பட்டு சொல்ல வேண்டிய கடமை இருக்கின்றது. இந்த நாடு தோன்றியது முதல் பல்வேறு காலங்களில் ஊழலும் நன்மையும் நடந்து நடந்து உள்ளத்தான் இருக்கின்றது. எனவே ஒரு அரசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்பு காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, சென்ட்ரலில் காங்கிரஸ் ஆட்சி, பின்பு ஜனதா கவர்மெண்ட் ஆட்சி, பின்பு இன்று மோடிஜி ஆட்சியும் நடக்கின்றது. இந்த ஆட்சியில் குற்றங்குறைகள் இருபத்தஞ்சு சதவீதம் இருப்பினும் எழுபத்தஞ்சு சதவீதம் முக்கியமான முடிவுகளை எடுத்தது என்றால் அது மிகையாகாது. எல்லா அரசாட்சி காலத்திலும் மன்னர் முதல் சங்க காலத்திலிருந்து வேதகால நாகரிகத்திலிருந்து எல்லா கால எல்லா காலகட்டத்திலும் மக்களுக்கு சில தீவினைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது இயற்கையினுடைய சதி என்றோ அல்லது இயற்கையினுடைய விளையாட்டு என்றோ நாம் சொல்லுவதில் எந்த விதமான அச்சமும் தேவையில்லை. எனவே இந்த கொரோனா என்பது இந்த உலகத்திற்கு விட்ட ஒரு இயற்கையினுடைய பெரும் சவால். இந்த சவாலில் நீந்தி வருவது என்பது ஒரு சாதாரண காரியம் என்று நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் உயிருக்கு போராடக்கூடிய ஒரு பெரிய செல்வந்தன் என்று பார்க்கவில்லை, ஏழை என்று பார்க்கவில்லை, வல்லவன் என்று பார்க்கவில்லை, எளியவன் என்று பார்க்கவில்லை, எல்லாவற்றையும் இந்த கொரோனா என்ற கொடு நோய், அதுதான் திரு மோடிஜி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணுக்கு தெரியாத எதிரி என்று சொன்னார்கள். எனவே இயற்கையை மீட்டு, இயற்கை சீற்றங்களால் அதிலிருந்து மீண்டு, வெள்ளம், புயல், இந்த கடல்கோள் இவைகளெல்லாம் மீண்டு இந்த மக்கள் வாழ வேண்டும் என்றால் அது வலிமையினால் மட்டும்தான் முடியும். எனவே அந்த வல்லமையை சேர்ப்பது வல்லமை தாரகை என்று பாரதி சொல்வானே, அதை போல் இந்த வல்லமையை நாம் தேட வேண்டும். இந்த செல்வம் என்பது, புகழ் என்பது ஒரு செல்வம் என்று சொன்னேன். பதினாறு வகை செல்வத்தை சொல்லும் போது புகழ் ஒரு செல்வம், வாய்மை ஒரு செல்வம், அறம் ஒரு செல்வம், இல்லறம் ஒரு செல்வம், எனவே செல்வம் என்பது இறைவன் ஒரு சமதர்ம சிற்பி என்பதை நாம் மிக மிக உணர வேண்டும். நான் அடிக்கடி சொல்வது போல், ஒரு வீட்டில் ஒரு வீரன் இருந்தான் என்றால் அவன் எல்லை காவல் படையில் சேர்ந்து இந்த எதிரிகளை நாசமாக்கக்கூடிய பெரிய வல்லமை படைத்த ஒரு வலியவனாக தோன்றுவான். அவன் வீட்டில் ஏழையாக இருக்கலாம், ஆனால் இந்த நாட்டை பொறுத்தவரையில் அவன் பெரிய வலிமை படைத்த வீரனாக, வலிமை படைத்த ஒரு செல்வந்தனாகத்தான் நாம் கண்முன் தோன்ற வேண்டும். இந்த ஒலிம்பிக் ஒலிம்பிக் விளையாட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு வீராங்கனை போய் அந்த உலகத்தில் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றால் அவருடைய குடும்பம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பின்தங்கியதாக இருந்தால் கூட அந்த பெண் உலகத்தில் வெற்றி பெற்று கொண்டு விட்டால் அவள் இந்த உலகத்தினுடைய செல்வ சேர்க்கை தன்னுடைய விளையாட்டினால் சேகரித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. எனவே ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ஒரு ஆத்ம பரிசோதனையின் அடிப்படையில் இறைவனால் அல்லது இயற்கையால் படைக்கப்பட்ட ஒரு சக்தி தன்னிடம் இருக்கின்றது என்கின்ற தன்னம்பிக்கையை எந்த ஜீவன், எந்த மனிதன் அதை உணர்ந்து கொள்கின்றானோ அவன் இந்த உலகத்தில் வலிமையாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. எனவே நாம் ஏழையாக பிறந்து விட்டோம், நாம் கல்வி கற்றாதவர்களாக இருந்து விட்டோம், நாம் இளமை பூரா வீணாகி சென்று விட்டது என்கின்ற எண்ணங்களை, உரை குப்பைகளை முதலில் நீங்கள் தூக்கி எறிய வேண்டும். இந்த வல்லமை தாராயோ என்கின்ற ஒரு பாரதி சொல்லுவானே, இன்று புதிதாய் பிறந்தோம் என்கின்ற எண்ணத்தை உங்களுடைய ஆழ் மனத்தில் நீங்கள் தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலிருந்து உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர வேண்டும். உங்களுடைய பயணம் ஒரே இலக்காக இருக்க வேண்டும். எனவே நீங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் முன்னேற்றத்தை பற்றித்தான் நினைத்துக் கொள்ள வேண்டும். இன்று நூத்தி இருபது கோடி மக்கள் இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி மக்கள் பதினெட்டு வயதுக்கு கீழ், ஒரு வயதுக்கு பிறந்த குழந்தைகளிலிருந்து சொல்லிக் கொள்ளலாம். ஆக இந்த நூறு கோடி மக்கள் உழைக்க முடியாதவர்கள் அல்லது பலம் இழந்தவர்கள் என்று பார்த்தால் ஒரு நாற்பது கோடி வைத்துக் கொள்ளலாம். மீதி அறுபது கோடி மக்கள் நினைத்தால் அந்த ஹியூமன் எனர்ஜி, அந்த உழைப்பு, அந்த எண்ணம், இவைகளெல்லாம் மனோதிடம், will power and mind power, இந்த ரெண்டையும் சேர்த்து விட்டால் இந்த இந்தியாவை வெல்லுவதற்கு இந்த உலகில் எந்த ஒரு சக்தியாலும் முடியாது என்கின்ற ஒரு உன்னத உண் உண்மையை நீங்கள் கட்டாயம் உணர வேண்டும். தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நீங்கள் வாழ்வில் வெற்றி கொள்ளவே முடியாது. எதற்கெடுத்தாலும் சோகம், எதற்கெடுத்தாலும் துயரம், எதற்கெடுத்தாலும் புலம்பல் என்கின்ற இந்த பலகீனமான வார்த்தைகளையும் பலகீனமான எண்ணங்களையும் பலகீனமான ஒரு சூழ்நிலையும் தூக்கி எறிந்துவிட்டு இன்று வீறு நடை போடுவோம் என்கின்ற ஒரு உன்னதமான ஒரு வழியை நோக்கி, பயணத்தை நோக்கி, ஒரு பாரத தேசம் எம் தேசம், தமிழ்நாடு என்னுடைய உயிர், தமிழ் என்னுடைய உயிர் நாடி என்கின்ற ஒரு மனோதிடத்துடன் இந்த உலகத்தில் எது வந்தாலும் நாம் சந்திப்போம் என்கின்ற சவால் நிறைந்த மனத்துடன் நீங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று இந்த கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி மக்களுடைய எனர்ஜியை முழுக்க முழுக்க நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இந்த இந்திய நாடு இந்த உலகத்தில் இருநூத்தி ஐம்பத்தி மூணு நாடுகள் இருப்பதாக சில புள்ளி விவரங்கள் கூறுகின்றனது. அதிலெல்லாம் இந்த நாடு இந்திய நாடு புண்ணிய பூமி, பழம்பெரும் பூமி, வேதகால நாகரிகத்திலிருந்து நாகரிகத்தை தொட்டில் சிந்து சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து கிரேடில் ஆஃப் சிவிலைசேஷன் என்று சொ நாகரிகத்தின் தொட்டில் என்று கூறுவார்கள். அதை பிறப்பித்த ஒரே நாடு கிட்டத்தட்ட இந்த இந்திய நாட்டினுடைய பழம்பெரும் இலக்கியங்களில் இந்த வேதகால நாகரிகம் என்று சொல்லுவார்கள். ரிக்கு, யஜு, சாம, அதர்வண வேதம் என்று நான்கு வேதங்களை தொடங்கித்தான் வேதகால நாகரிகம் தொடங்கப்படுகின்றது இந்திய சரித்திரத்தில், மனித மானிட வாழ்வில். இந்த நாம் நான்கு வேதங்களும் இது வந்து திருக்குறள் போல, ஒரு அறநெறி போல, ஔவையார் போல இந்த அறநெறியை மற்றும் விதிகளை மட்டும் கூடுகின்றது. அதாவது புவியீர்ப்பு விதி, ஆர்கமிடிஸ் விதி என்கின்ற விதிகளை மட்டும் அது ஒற்றை சாளரை முறையில் ஒரே வரியாக கூடும். அதாவது கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்கின்ற ஒரு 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 ஒற்றை வரி அந்த சாளரங்களை நம்பி இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் அந்த இதுவரை நீங்கள் சந்தித்த மனிதர்களாகட்டும், சந்தித்த பலகீனமான உள்ளங்களாகட்டும், எதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த உலகினுடைய முன்னேற்றம் என்கின்ற ஒரு பாதையில் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் இந்த ஆதவன் மறைவதில்லை என்கின்ற உன்னத கோட்பாட்டை இந்த திரைப்பட கவிஞர் வாலி தன்னுடைய அரசகட்டளை என்ற எம்ஜிஆர் படத்தில் கூறுவார்கள். எனவே இந்த நூத்தி இருபது கோடி மக்களும் போய் இன்று ஆறு மணிக்கு கன்னியாகுமரியில் இருந்து இந்த சூரியன் உதிக்கக்கூடாது என்று நீங்க கைகளை உயர்த்தி நின்றால் அந்த சூரியன் நிற்குமா? நிற்கவே நிற்காது. அதுபோல் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்கின்ற நீங்கள் ஏசினாலும் சரி பேசினாலும் சரி, சூரியன் தன்னுடைய கடமையை செய்ய செய்வதில் எந்த விதமான சுய தயக்கமும் காட்டுவதில்லை. ஆறு மணிக்கு உதிக்கின்றது, ஆறு மணிக்கு மறைகின்றது. இந்த சூரிய தத்துவத்தை, இந்த பூமியினுடைய இயக்க வாழ் இயக்க சரித்திரத்தை நீங்கள் வாழ்வின் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். சூரியனுக்கு உயிர் இருக்கிறதா உயிர் இல்லையா, அது ஜடப்பொருளா உயிர் பொருளா என்று பல்வேறு ஆராய்ச்சிகள் இன்று நடந்து கொண்டிருக்காலும் இந்த ஜடப்பொருள் என்று நீங்கள் தூ எதையும் தூக்கி எறிந்து விட முடியாது. இந்த வானம் ஜடப்பொருள் தான், பூமி ஜடப்பொருள் தான், எல்லாமே அது அதுக்கு எதுக்குமே அறிவு கிடையாது. பூமிக்கு அறிவு கிடையாது, வானத்துக்கு அறிவு கிடையாது, தண்ணீருக்கு அறிவு கிடையாது, காற்றுக்கு அறிவு கிடையாது, ஒளிக்கு அறிவு கிடையாது. ஆனால் அதை உபயோகப்படுத்தவன் ஒரு அறிவாளி, ஒரு மனிதன் தான் இவ்வுலகத்தையும் பயன்படுத்துகின்றான். பூமியை தோண்டுகின்றான், நல்ல நல்ல சந்தன மரங்களை வைக்கின்றான், வானத்தை தன்னுடைய கெட்டிக்காரத்தனத்தை, அது இயற்கை வானம் மட்டும் இயற்கையாக மழை பெய்கின்றது. ஆனால் இந்த வானத்தில் பறக்க விடுவதற்கு ஒரு விமானத்தை கண்டுபிடித்தான். எனவே காற்றை கண்டுபிடித்தான், ஆக்சிஜனை கண்டுபிடித்தான். எனவே இந்த ஐம்பூதங்களையும் தன்னுள் அடக்கி மனிதன் ஆட்சி செய்கின்ற ஒரு வல்லமையை ஆறறிவு மனிதன் படைத்திருக்கின்றான் என்றால் இன்று இந்த டிஜிட்டல் உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்கின்றது. இன்னும் எதிர்காலத்தில் இன்னும் பலவித பல்வேறு விதமான அதிசயங்களையும் இந்த விஞ்ஞான உலகம் காட்டிக்கொண்டுதான் இருக்க போகின்றது. எனவே வல்லமை தாரையோ என்கின்ற பாரதியினுடைய வரி என்றுமே பொய்த்து போவதே இல்லை. எனவே தன்னம்பிக்கையோடும் மிகுந்த மனோபலத்தோடும் ஒரு மைண்ட் பவர் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். எனவே நீங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், உள்ளத்தை தன்னதாக்கி கொள்ள வேண்டும், உள்ளத்தை வலிமையோட ஆக்கி கொள்ள வேண்டும். இந்த வலிமையாக்கி கொண்டு செல்வத்தினுடைய பயனையோ கல்வியினுடைய பகனையோ பயனையோ புகழினுடைய பயனையோ, அதில் பதினாறு வகை செல்வத்தில் நீங்கள் எதை நோக்கி பயணம் சென்று கொண்டிருந்தாலும் சரி, அதை ஒற்றை இலக்கமாக உன்னுடைய மனத்தில் புகுத்தி அது தவம் செய்வது போல் நீங்கள் தவம் செய்தால் உங்கள் வானமும் உங்களுடைய பூமியும் உங்களுடைய காலடியில் இருக்கும் என்பதை தெள்ளத் தெளிவாக கூடிக்கொண்டு இந்த இது வரை இதை கேட்டுக்கொண்டிருந்த அன்பு வாசகர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கம் பெறுகின்றேன். வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.